இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி தான். இதோட பெனிஃபிட்ஸ் தெரியாமையே நிறைய பேர் இதை யூஸ் பண்ணாமல் இருக்கோம். கெமிக்கல் கோன்ஸை வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மருதாணியில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். மருதாணி வந்துட்டு நெகத்தில் வந்து சொத்தை இருக்கும் இல்லையா, நெயில் ஃபங்கஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து நல்ல மருந்தாக இருக்கும். மருதாணி அரைச்சி நம்ம காலில் தேய்க்கும் போது காலில் இருக்க பித்த வெடிப்பு, சேற்று புண் அதெல்லாம் வந்து குணப்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் மருதாணி வந்து ரத்தத்தை வந்து ப்யூரிஃபை பண்ணும். ஹார்மோன் இன்பேலன்ஸுக்கு வந்து நீங்கள் வந்து மாதத்தில் 2 நாள் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஹார்மோன் வந்து பேலன்ஸ் ஆகும். மருதாணியில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. மருதாணியை சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். 10 இலையை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நீங்கள் காலையில் குடிச்சிட்டு வரலாம். மருதாணி வந்து பாய்சன் அப்படின்னு சொல்லுவாங்க, பட் அப்படி அது கிடையாது. அது வந்து சாப்பிடக்கூடிய ஒரு இலை தான். நம்ம வந்துட்டு கல்யாணம் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அதுக்கெலாம் வந்துட்டு மருதாணி வந்து கோனா யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த மாதிரி கோனா யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மருதாணி இலையை அரைச்சி அதை கோனில் ஃபில் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். கண்ட கெமிக்கல் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி மருதாணி யூஸ் பண்ணுறது வந்துட்டு உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.